Praise the Lord. கர்த்தருக்குள்ளே அன்பாயிருக்கிற என் அன்பு தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவினுடைய பரிசுத்த நாமத்தில் இந்த காலை வேளையிலே உங்களை வாழ்த்துகிறேன். நான் உங்கள் பாஸ்டர் ஆசீர். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது: கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷசாலையாகிய வானத்தை திறப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வசனத்தினுடைய முழு பாகம் இப்படியாய் இருக்கிறது. அருமையானவர்களே, ஏற்ற காலத்தில் உன் தேசத்தில் மழை பெய்யவும் நீ கையிட்டு செய்கிற வேலையெல்லாம் ஆசீர்வதிக்கப்படவும் கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷசாலையாகிய வானத்தை திறப்பார். நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய் என்று சொல்லப்பட்டிருக்கு. ரொம்ப அருமையான ஒரு வார்த்தையை நாம் இந்த நாட்களில் பார்க்க போகிறோம். இந்த வார்த்தை தான் இந்த நாள் முழுதும் உங்களுக்கு கொடுக்கப்படுகிற மகா பெரிய ஆசீர்வாதத்தினுடைய வல்லமை. ஆண்டவர் சொல்லுகிறார், கர்த்தர் உனக்கு நல்ல பொக்கிஷசாலையாகிய வானத்தை திறப்பாராம். பழைய காலத்துல பாத்தீங்கன்னா பொக்கிஷத்தை சேர்த்து வைக்கிற இடம் மண் சட்டிக்குள்ள வைத்து அங்கங்கே வீடுகளிலையும் வெளியில தோட்டங்கள்லையும் புதைத்து வைப்பார்கள். அன்னைக்கு பேங்க் கிடையாது, அன்னைக்கு போஸ்ட் ஆபீஸ் கிடையாது, அதாவது சேர்த்து வைக்கக்கூடிய எந்த இடமும் கிடையாது. அப்போ என்ன பண்ணுவாங்க, இந்த சுட்ட மண் சட்டிய எலியோ கரையானோ கரப்பானோ வேற எந்த பூச்சி பூண்டுகளும் அதை அரிக்காது. அதனால அதுக்குள்ள வைத்து மறைவாய் பாதுகாத்து கஷ்டம் வரும் காலங்கள்ல அங்க சேர்த்து வைத்த பணத்தை எடுத்து செலவு செய்வார்கள். திருடர்கள் கண்ணமிட்டு திருடி விடுவார்கள் என்பதற்காக அவங்க வீட்டுல ஒரு பகுதியிலோ வெளியிலேயோ எங்கேயோ சேர்த்து வைத்திருப்பாங்க. இந்த பணத்தை எடுத்துதான் நல்லது கெட்டதுக்கு பயன்படுத்துவாங்க. அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் தம்முடைய பொக்கிஷசாலையை வானத்துல வைத்திருக்கிறாராம். அப்ப வானத்துல வச்சா அங்க எந்த திருடன் திருட முடியும்? இங்கதான் பேங்க கொள்ளையடிக்கிறான், ஏடிஎம் திருடிட்டு போறான். ஆனா அங்க என்ன பண்ண முடியும்? கர்த்தர் தமது பொக்கிஷசாலையாகிய வானத்தை திறப்பார். வானத்தை திறந்த உடனே அங்கிருந்து என்ன வருது? மழை வருகிறது. ஏற்ற காலத்திலே மழை பெய்கிறது. மழை பெய்யும் போது உன் தேசம் விளையும். உன் தேசம் விளையறதுக்கு என்ன காரணம்? நதிகள் எல்லாம் நிரம்பும், குளங்கள் நிரம்பும், ஆறுகள் ஓடும். இப்படி போகும்போது உங்கள் தேசத்துல பொன் விளைய ஆரம்பிக்கும். ஏதேனிலிருந்து ஒரு நதி புறப்பட்டது, அது போகிற இடமெல்லாம் பொன் விளைந்தது. அப்படிதான் இங்க விவசாயம் பெருசாகும் போது அந்த விவசாயத்தினுடைய பலனே கர்த்தர் நமக்கு தருவார். அது ஒன்று பத்தும் முப்பதும் அறுபதும் நூறுமாக பலன் கொடுக்கும். அப்ப அதை விற்று நம்ம என்ன பண்ணுவோம்? சாப்பிடுறது சாப்பிடுவோம், துணிமணி எடுப்போம். அது மாத்திரமல்ல, தேவையான பொண்ணோ பொருளோ உருவாக்குவோம், வீடை கட்டுவோம், பிள்ளைகளை படிக்க வைப்போம். இப்படி பெரிய காரியங்களை செய்யும் போது சம்பாத்தியத்துல வருமானம் கூடிரும். அப்ப நம்ம நிறைஞ்ச பிள்ளைகளா இருப்போம். இப்படி நிறைஞ்சு இருக்கிற போது நம்ம அநேகர்களுக்கு கடன் கொடுப்பதற்கு நம்மகிட்ட பணம் இருக்கும், உதவி செய்யறதுக்கு வசதி இருக்கும். கர்த்தர் இன்னைக்கு அதை தான் உங்களுக்கு செய்ய போகிறார். கர்த்தர் அதை தான் உங்களுக்கு செய்ய போகிறார். மழை கொடுத்ததுனால ஒரு குறைவு வராது, செழிப்பு இருக்கும் இல்லையா? அந்த செழிப்பை தான் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க போகிறார். ஆசீர்வாதமான மழையை உங்களுக்கு தரப்போகிறார். அவர் வானத்தின் மதகுகளை திறந்து இடங்கொள்ளாமல் போக மட்டும் கர்த்தர் இந்த நாளிலே உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். உங்களுக்கு ஒரு குறையும் வராது. பொக்கிஷசாலை வானத்தில் இருக்கு. அவர் கொடுக்கிற ஆசீர்வாதம் வானத்தில் இருக்கு. அவர் உங்களுக்கு கொடுப்பார். வானத்தினுடைய மழையையும் பூமியிலே பனிகளையும் பெய்யும்படி கர்த்தர் பெரிய நன்மையை செய்கிறது போல கர்த்தர் உங்களையும் உங்க வீட்டில் இருக்கிற சகல காரியத்தையும் கர்த்தர் ஆசீர்வதித்து கொடுக்கும் போது பெரிய மகிமை உண்டாகும். அவர் வானத்திலிருந்து உங்களுக்கு நன்மையை தருவார். உங்க பிள்ளைகள் எல்லாம் நல்ல வேலையில அமருவாங்க, நல்ல உத்தியோகத்தில் இருப்பாங்க, கையிட்டு செய்கிற எல்லா வேலையும் ஆசீர்வாதமாய் இருக்கும். நீங்க போகிற வருகிற காரியத்துல உங்களுக்கு கொடுக்கல் வாங்கல் எல்லாம் கிருபையா இருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். அவருடைய பொக்கிஷசாலையாகிய வானத்தை உங்களுக்காக திறக்கிறார். இனி கவலைப்பட வேண்டாம், இனி வேதனைப்பட வேண்டாம். எல்லாவற்றிலும் உங்கள் குறைவுகள் எல்லாம் நிறைவாகும்படி கர்த்தருடைய அபிஷேகம் உங்களை நிரப்பும். இந்த நாளிலே தேவனுடைய வல்லமை உங்களை ஆட்கொள்ளும். உங்களுக்கு நோய் நொடி இருக்காது, பலவீனம் இருக்காது, சுகவீனம் இருக்காது. எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றி போட்டு உங்களை இந்த நாளிலே கிருபையாய் ஆசீர்வதித்து வைக்க போகிறார். உங்க பொக்கிஷாலை வானத்தில் இருக்கு. அந்த வானத்தில் இருக்கிற பொக்கிஷாலை கர்த்தருடையது. அதை இடங்கொள்ளாமல் போக மட்டும் திறந்து உங்களை ஆசீர்வதிக்க வல்லமை உள்ள தேவனுடைய பிள்ளைகளாய் நீங்க இருக்கிறபடினாலே நீங்க கர்த்தருக்கு சொந்தக்காரங்க. பரிசுத்தமாயிருங்க. தேவன் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். சமாதானத்தின் தேவன் இந்த நாள் முழுதும் உங்களுக்கு வேண்டிய எல்லா நன்மைகளையும் செய்து பொக்கிஷத்தை திறந்து கொடுத்து உங்களை ஐஸ்வர்யவான்களாய் மகிமை உள்ளவர்களாய் மாற்றுகிறார். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு இருக்கிறது. காத்துக் கொள்ளுவார், பலப்படுத்துவார். ஆசீர்வாதமாயிருங்க. God bless you. God bless you. Amen. Amen.